Praise the Lord. உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் நீங்க சொல்ல விரும்புறேன், கேட்டுக்கோங்க. ஒருத்தன் யாரோட இருந்து ஆசீர்வாதமா இருப்பான், அவன் யாரோட இருந்து ஆசீர்வதிக்கப்பட்டான், அவன் சந்ததி யாரோட இருந்து ஆசீர்வாதமா இருக்கும். மூணு பாயிண்ட் சொல்றேன், கேட்டுக்கோங்க. ஒரு மனிதன், ஒரு மனுஷி யாரோட இருந்தால் ஆசீர்வாதமா இருப்பான், யாரோடு இருந்து ஆசீர்வதிக்கப்பட்டான், அவன் சந்ததி யாரோட இருந்தால் ஆசீர்வாதமா இருக்கும். இந்த மூணுக்கும் பெஸ்ட் எக்ஸாம்பிள் உங்ககிட்ட நான் சொல்ல விரும்புகிறேன். இதை நீங்க கேட்டுட்டு நீங்க யாரோட இருந்து ஆசீர்வாதமா இருப்பீங்க, யாரோட இருந்ததுனால ஆசீர்வதிக்கப்பட்டீங்க, யாரோட ஒரு சந்ததி இருந்தா ஆசீர்வாதமா இருக்கும். இந்த மூணு நீங்க கேட்சப் பண்ணிட்டீங்கன்னா நீங்க உங்க லைஃப், உங்க ஃபேமிலி லைஃப், உங்க ஃபியூச்சர் லைஃப், உங்க ஜெனரேஷன் லைஃப் கண்டிப்பா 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 கர்த்தர் பிளஸிங்கா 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 வைப்பார். Right? Let us turn the book of Second Samuel chapter nineteen verse thirty-seven. இரண்டு சாமுவேல் பத்தொன்பது முப்பத்தி ஏழு. நான் என் ஊரிலே மரித்து என் தாய் தகப்பன்மார் கல்லறையிலே அடக்கம் பண்ணப்படும்படிக்கு உமது அடியான் திரும்பி போக திரும்பி போகட்டும். ஆனாலும் இதோ உம்முடைய அடியானாகிய கிம்காம் ராஜாவாகிய ஆண்டவரோடு கூட வருவான், உம்முடைய பார்வைக்கு நலமானபடி அவனுக்கு செய்யும் என்றான். நான் கொஞ்ச தூரம் ராஜா உங்க கூட வரேன், உங்க கூட இருந்து நான் ரொம்ப பிளெஸிங்கா இருந்துட்டேன், எனக்கு காலம் ஓடிது, நான் போறேன், என் சந்ததி உங்க கூட இருக்கட்டும், என் கிம்காம் உங்களோட கூட இருக்கட்டும். பர்சிலா சொல்கிறான், எண்பது வயதுள்ள மனுஷன் சொல்கிறான், ராஜாவாகிய ஆண்டவனே உம்மோடு கூட எருசலேம் வர எனக்கு ரொம்ப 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 ஆசை, உங்க கூட இருந்து நான் பிளெஸிங்கா இருந்தேன். So he had chosen a right person. You choose the right person, choose the right person, choose the right person. Our right பர்சனை சூஸ் பண்ணா, ரைட் பர்சனா இருக்கிற டேவிட்டோட இருந்தாரு, பர்சிலா ஆசீர்வதிக்கப்பட்டாரு. எண்பது வயசு ஆயிடுச்சு, இனி நல்லது கெட்டது தெரியாது, சோய் சோய் இல்லாத தெரியாது. இப்போ அடியானாகி கிம்கான் இருக்கிறான். ஏ கிம்காம் கிம்காம், நீ வந்து தாவீதோடு இருந்த, நான் எப்படி அந்த மனுஷனோட இருந்து ஆசீர்வதிக்கப்பட்டேனோ நீயும் அந்த மனுஷனோட இருந்து ஆசீர்வதிக்கப்படுவாய். So choose the right David, be under the covering of right David. Tell your generation, நீ யாரோட இருக்கணும், யார் கூட இருக்கக்கூடாது. நான் யாரோட இருந்து ஆசீர்வதிக்கப்பட்ட பார்த்தல, அவங்களோட இரு, ஆசீர்வதிக்கப்படுவாய். எங்க அப்பாவுக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருக்காங்க, ஒரு அங்கிள் இருக்காங்க. I'm telling you, ரெண்டு அங்கிள் உண்டு. அதுல ஒரு அங்கிள், ரெண்டு அங்கிளும் சூப்பர். ரெண்டு அங்கிளும் எங்க அப்பாவுக்கு, அவங்க எங்க அப்பா அவங்களுக்கு நல்ல நட்பா இருந்திருக்கிறாங்க, அவங்களோட கனெக்டடா இருப்பாங்க. அந்த எங்க அப்பா காலம் கடந்தாச்சு. இன்னைக்கும் I'm respecting those two uncle. ஏன்னா அவங்க கொடுக்கிற நல் ஆலோசனைகள்.
நல்ல ஆலோசனைகள். எங்க அப்பா என்கிட்ட சொல்லிட்டு போனவர், அந்த அங்கிள்லாம் தொடர்ந்து அவங்களோட நீ பேசுடா, அவங்களோட நீ பழகு, அந்த அங்கிளோட நீ இரு, உனக்கு எதுனாலும் அந்த அங்கிள்கிட்ட கேளு. He said one day to me, I'm still remembering that. எங்களுடைய எங்களுடைய நிறைய விஷயங்கள்ல அந்த அங்கிள் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணிருக்கிறாங்க. I'm telling you. ஆலோசனை தான். முதியோருடைய ஆலோசனை எவ்வளவு கிரீடம் தெரியுமா? முதியோருடைய ஆலோசனை எவ்வளவு மகிமை தெரியுமா? இப்படி நல்ல ஒரு நட்பெல்லாம் விட்டுறாதீங்க. தாவீதோட இருந்த பர்சிலா எவ்வளவாய் ஆசீர்வதிக்கப்பட்டான். நான் ரொம்ப பிளஸட். இப்போ என் ஜெனரேஷன் இருக்கு, என் ஜெனரேஷனுக்கு நான் சொல்றேன், ஏ கிம் come be with David, you'll be blessed. இந்த வார்த்தையால் இன்றைக்கு அலங்கரிப்பாராக. வானம் திறக்கப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் கண்கள் அற்புதங்களை காணட்டும். உன் கண்கள் அதிசயங்களை காணும்படி கர்த்தர் கிருபை தருவார். சோ ஆசீர்வாதத்தை பத்தி கர்த்தர் பேசிட்டு இருக்கிறார். இயேசுவின் நாமத்தில் காண்பீர்கள். Take this prophetic word. இந்த நாளை கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எல்லா தீங்குக்கும் உங்களை விலக்கி காப்பார். இயேசு நாமத்தில் ஆசீர்வதிப்பார். அடைக்கப்பட்ட கதவுகள் உங்களுக்கு திறக்கப்படுவதாக. Amen, amen. Have a blessed day.